ஹாய், நான் உங்கள் சிவகலை. இன்றைக்கி எங்கே இருக்கோம் அப்படின்னா நம்ம தெப்பக்குளத்தில் தான். பாருங்களேன், போட்டு விடுறதுக்காக, அதாவது நம்ம இங்கே போட்டிங் பண்ணலாம்.
நாம் எப்போவுமே போட்டிங்காக என்ன பண்ணுவோம், வெளி மாவட்டங்களில் தான் போய் நம்ம போட்டிங் போயிருக்கோம். நம்ம மன்னார்குடியில், அதாவது திருவாரூர் மாவட்டத்தில் நம்ம மன்னார்குடியில் இப்போ முதல் முறையாக நம்ம தெப்பக்குளத்தில் போட்டிங் வச்சுருக்காங்க. யார் வேணாலும் நம்ம அதில் போய் என்ஜாய் பண்ணலாம். இல்லை குட்டி குட்டி பெஞ்சு, அந்த பெஞ்சுக்கு வந்துட்டு ஒரு குட்டி குட்டி கொடை. நம்ம போட்டிங் போகிறதுக்கு வெயிட் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை நம்ம வேடிக்கை பார்க்க போகிறோமா உட்காந்து வேடிக்கை பார்க்குறதுக்காக இருக்கட்டும், இங்கே பாருங்க, போட்டிங் போய் ஏறுறதுக்கான எல்லா வேலையுமே கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு. போட்டும் வந்து இறங்கிடுச்சு. இங்கே பாருங்களேன், இதெல்லாம் வந்து சின்ன சின்ன போட்டுங்க, அதாவது 2 பேர் பெடல் பண்ணிட்டு போகிறது மாதிரி. அப்புறம் வந்துட்டு கொஞ்சம் பெரிய போட்டு, நிறைய சின்ன போட்டு, ஒரே ஒரு பெரிய போட்டு மட்டும் இருக்குது. இது எப்படின்னா ஃபேமிலியாக போகிறது மாதிரி இது பண்ணியிருக்காங்க. மேக்ஸிமம் இது வந்துட்டு இதில் போடுறது, மோட்டரில் போகிற போட்டு இது. மற்ற எல்லாமே வந்துட்டு நம்ம பெடல் பண்ணிட்டு போகிறது மாதிரி, 2 பேர் உட்காந்து பெடல் பண்ணிட்டு போகிறது மாதிரி நம்ம எங்கே பார்த்தாலும் பார்த்துருப்போம். நம்ம மன்னார்குடியில் முதல் முறையாக நம்ம தெப்பக்குளத்தில் போட்டிங் வந்திருக்கு. நம்ம என்ஜாய் பண்ணுவோம். எல்லாருமே வந்துட்டு கலந்துக்குங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதேமாரி மன்னார்குடியை சுற்றி உள்ள பல்வேறு விஷயங்களை உங்களுக்காக நான் வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் சிவகலை விழாக்க லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நிறைய பேர் ஃபாலோ பண்ணாமலே என்னோடய வீடியோ பார்த்துட்ருக்கீங்க. உங்களோட சப்போர்ட் எனக்கு மிக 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 தேவை. அதனால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணுங்கள்.